வணக்கம் நண்பர்களே. இப்போ madurai யில் இருக்கக்கூடிய kelapanankadiன்ற இடத்துல இருக்கக்கூடிய பெரியாஸ் நியூ கார்டன் அப்படின்ற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஃபுல்லாமே ஃப்ளாட் சேல்ஸு. அந்த ஃப்ளாட்டை உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், செம்ம அழகாக இருக்குங்க. அப்படியே ஃப்ளாட்ஸ் மட்டும் இல்லை, வீடுகள்லாம் வந்துருச்சு, வீடுகள்லாம் வந்துருச்சு. நீங்கள் பாருங்கள், பக்கத்துலேயே கண்மாய், ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மீன் பிடிக்கிற வலையெல்லாம் கட்டி எப்பயுமே அந்த கம்மாயில் தண்ணி இருக்கும். ரெண்டு பக்கம் கம்மா இருக்குது அப்படின்ட்டாங்க அவங்க. செம்ம அழகாக இருக்குது. ஃபுல்லாக மரங்கள் வச்சு, மரங்கள்லாம் நிழல் தரக்கூடிய அளவில் பெரிய மரங்களாக வந்துருச்சு. அந்த இடத்த அப்படியே உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு ரோடு அடி ரோடு, இந்த மாதிரி ரோடுகள்லாம் அழகாக சாலைகள்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. ரொம்ப தண்ணி பா பாங்கான இடம், தண்ணி நல்லா இருக்கக்கூடிய இடம். அதை உங்களுக்கு அப்படியே நான் வீடியோவில் காட்டுறேன். அப்படியே பெரியாஸ் நியூ கார்டனில் போய் பார்க்க ஆரம்பிப்போம், சரிங்களா? அரசு அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு அப்படியே போடுவோம். ம் இப்போ உள்ள பெரியாஸ் நியூ கார்டன் பனங்காடி ரோட்டிலேருந்து வந்து ஜாயின் பண்ணுது இந்த இது. ஒரு எத்தனை, ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் இருக்குமா? அது கூட இருக்காதே, ஒரு ஃபிஃப்டி மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பைக் ஒன்று போகுதுல்ல, ஆ போகுதுல்ல, அது பனங்காடி ரோடு, அது மெயின் ரோடு. இந்த இருக்குல்ல, எவ்வளோ ஒரு அவ்வளோதாங்க, ஹண்ட்ரட் மீட்ரு ஹண்ட்ரட் மீட்ரு இருக்கும், அவ்வளோதான் மெயின் ரோடு. எந்த நேரமும் ஆட்டோ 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 இருக்குது, ஷேர் ஆட்டோ, பஸ்ஸு எல்லாமே. டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த குறையும் இல்லை, சரிங்களா? Periyas new garden, right right okay. இப்போ வந்து உள்ள பெரியாஸ் நியூ கார்டனுக்குள்ளே உள்ளே போவோம், சரிங்களா? பாருங்கள் எப்படி மரங்கள்லாம் சூப்பராக இருக்கா. அதுக்கு முன்னாடி அப்படியே ரைட் சைடு திருப்புறேன் பாருங்கள், கம்மாயே எப்படி பக்காவாக இருக்கா தண்ணி. ஓகே, பார்த்தீங்களா? இந்த அதாவது நம்ம வாழக்கூடிய இடங்களில் நம்ம நினைக்கக்கூடிய என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய கருத்தும் மேக்ஸிமம் என்னவாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்லுவோம் மேக்ஸிமம், ஐயா நல்லா தண்ணி இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல, போக்குவரத்து எல்லாம் நல்லா இருக்கணும், ஓகே, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேட்போம். இன்னொன்று இன்னொரு பாயிண்ட் ஒன்று வைப்போம், அந்த இடம் இயற்கை எழில் சூழ்ந்த இடமா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த இயற்கை எழில் சூழ்ந்த இடம் அப்படின்னா இந்த இடத்த சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி அழகாக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. இயற்கை எழில் சூழ்ந்த இடம் இந்த இடம் பாருங்க.
இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் ஃப்ளாட்ஸாக பிரிச்சிருக்கிறாங்க. இடம் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தந்துடுறேன், நேரில் காண்டாக்ட் பண்ணி வேலை பேசி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இன்னும் அந்த ஃப்ளாட்குள்ளே போகலை. பேஸ் ஒன்னெல்லாம் முடிஞ்சிருச்சு. பேஸ் டூவில் தான் இடங்கள் இருக்குது. நான் உங்களை பேஸ் டூவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த பாருங்கள், பேஸ் ஒன்றில் வீடுகள் வந்துருச்சு. இந்த தெரியுதா? ஃபுல்லாமே வீடுகள் வந்துருச்சுங்க. எல்லா பகுதியிலையும் சுற்றுல வீடு, எல்லா வெளியும் சுற்றுல வீடு. தெரியுதா உங்களுக்கு? வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கோம். இதுலேயே வந்து பேஸ் ஒன்லலாம் பேஸ் டூவுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஃபுல்லாக இங்கேருந்து போனோம்னா வெயிலில் நம்ம நடக்க தேவையில்லைங்க. மரங்களோட நிழல் இருக்கும், நம்ம வாட்டுக்கு நடந்து போகலாம். தினமும் காலையில் சாயந்தரம்லாம் வாக்கிங் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இருக்குது, ரோடு அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சுத்தமான காற்று இருக்குங்க. நம்ம வந்து வாக்கிங்லாம் போகிறப்ப ம அதாவது மனுஷன் வந்து நம்ம எயிட் ஹவர் இல்லை டுவெல் ஹவர் ஹவர் வந்து வேலை பார்க்குறோம் தினமும். மென்டல் ப்ரெஷர் நிறையா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலை மாலை நேரங்களில் நடக்கிறோம்ல, அப்போ தாங்க அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறையும் நமக்கு. அது இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் வந்து நம்ம வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நமக்கு ஒர்க் லோடு, ஒர்க் ப்ரெஷரு, இந்த டென்ஷன்ஸு இதெல்லாம் எது இருந்தாலும் அந்த சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு அந்த ஃப்ளாட் இருக்க ஏரியாவுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேங்க. ம் பாருங்கள், எல்லாமே அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது. சுற்றி உள்ள இடங்கள் ஃபுல்லாக வீடுகள், சேஃப்டிக்கு எந்த குறையும் இல்லை. அதுவும் வந்து இந்த லேண்ட் ஓனர் என்ன சொன்னார்னா, சிசிடிவி சர்வைவலும் நம்ம பண்ண போகிறோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து சேஃப்டி, இடமும் சேஃப்டி, இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சகல வசதிகளும் நிறைஞ்ச இடம், போக்குவரத்துக்கு எந்த குறையும் இல்லாத இடம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கோ ஸ்கூல் போகிறதுக்கோ எல்லாமே நியரஸ்ட்லேயே வந்துடுது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா Vedic Vidyashramam school, Madurai public school, இன்னும் வந்து அங்கே அது என்னது இதெல்லாம் இருக்குது, இந்த சதங்கை கலை மையம், அந்த மாதிரி நிறையா இன்ஸ்டியூட்லாம் நிறையா இருக்குது. பாருங்களேன், கல்வி நிலையங்களுக்கோ மருத்துவமனைகளுக்கோ போகிறதுக்கு ரொம்ப ஈஸியான இடம். மதுரைக்குள்ளே தானுங்க, madurai ஏரியா இது வந்து. அதனால் வந்து அதுக்கெல்லாம் போகிறதுக்கு மிக சிரமமே கிடையாது, ஈஸியாக போய்க்கிறலாம். மருத்துவமனைகள், கல்வி நிலையங்கள் இதெல்லாம் மிக அருகிலேயே இருக்குது. இங்கிட்டலாம் பாருங்களேன், ஃப்ளாட் இருக்குது சேல்ஸுக்கு. டைமண்ட் வேலி போட்டிருக்காங்க, அங்கிட்ட வரைக்கும் செவர் கட்டிட்டாங்க. பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்கா. இந்த இடத்துல எல்லாம் வீடை கட்டிட்டு நம்ம மாடியிலேருந்து ஒரு மாலை நேரத்தில் அப்படியே அங்கேருந்து பார்த்தோம்னா மனசு வந்து ரிலாக்ஸ் ஆயிருங்க. அதாவது இயற்கையோடு இணைஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கை தான் மனுஷன் வந்து மனிதனுக்கு நல்லது. மனுஷன் வந்து அதைத்தான் விரும்புவான். ஆனால் வந்து இன்றைக்கி நம்மளாக செயற்கையாக மாறிக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், சிட்டிக்குள்ளே போய் கச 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 கசன்னு எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா ஹாரன் சவுண்டு, அதை கேட்டுக்கிட்டு கீ கீ கீன்னு கேட்டுக்கிட்டு அந்த லைஃபு அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே வந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இதுதாங்க ஒரு நேச்சுரலாக இருக்கும். அந்த சாயந்தர நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா பறவைகளோட ஒலி சத்தம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எங்கே சிட்டிக்குள்ளே இருக்கவங்க எங்கே கேட்குறாங்க, கேட்குற வழியே இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே பறவைகள் எங்கே தங்கும், இங்கே பறவைகள் தங்குறதுக்கு வேலையே இல்லை. ஆ பார்த்தீங்களா, இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாற்று நடவு பண்ணிட்டாங்கன்ட்டு பாருங்கள். இது வந்து அழகர் மலை தெரியுதா? இங்கேருந்து பார்க்குறப்போ ஜூம் பண்ணிடுறேன், தெரியுதுங்களா மலை? ரைட், இது நேரில் வந்து நியரஸ்ட்டாக தெரியுது இங்கனக்குள்ள பக்கத்தில். பாருங்கள், நாற்று நட்டுட்டாங்க. அப்படியே காட்டுறேன். ஏன் ஆனால் ஒன்று, இங்கே லேண்ட் ஓனர் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மரங்களை பூரா வச்சு பெருசாக்கிட்டாங்க. அதாவது மற்றவங்களாம் வாங்கி லேண்டை பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஃப்ளாட்ஸாக பிரித்து விற்பனைக்கு தயார் பண்ணுவாங்க. ஆனால் இது இவங்களோட சொந்த இடம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து இங்கேருந்து வாங்கலைங்க, இடத்த வாங்கலை, இது எங்களோட சொந்த இடம், அதை நாங்களாக ஃப்ளாட்ஸாக பிரித்து நாங்கள் விற்கிறோம், அதனால் நாங்கள் முன்கூட்டியே மரங்கள்லாம் வச்சுட்டோம் அப்படின்ட்டார். அதனால் மரங்கள்லாம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து வீடியோவில் பார்க்குற கூட உங்களுக்கு சின்ன இதெல்லாம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். மரங்கள் நிழல் தரக்கூடிய மரங்கள் இந்த இருக்குது. கைக்கு மேலே தூக்கி காமிச்சேன்னா மேலே தூக்கி காட்டுறப்ப தெரியும்.
இந்த மரங்கள்லாம் நிழல் தரக்கூடிய மரங்களாக தான் இருக்குது. எல்லா மரங்களும் நல்லா பெருசாகிருச்சு. அதே ஒடிச்சு விட்ருக்காங்க, வர்றவங்களுக்குலாம் டிஸ்டர்பாக இருக்கும், கார் உள்ளே வர்றதுக்காக, அதுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க, கிளையெல்லாம் ஒடிச்சு விட்ருக்காங்க. இடம் அருமையான இடங்க, பாருங்கள். நம்பர் தர்றேன், விலை பேசுகிறது இடத்த நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு விலை என்னன்றதை, இல்லை நம்பர் தரேன் விலை என்னன்றதை லேண்ட் ஓனர்கிட்டே நீங்கள் பேசிடுங்க. சரிங்களா? இடம் அருமையான இடம், நீர்ப்பாங்கான இடம். மற்றபடி கோயில் இதுகளுக்கெல்லாம் போகிறது ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. அழகர் கோயில் இந்த மாதிரி கோயிலெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப நியரஸ்ட்டு. ஆமாம், பாருங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே பக்கத்தில் வருது. இயற்கை எழில் சூழ்ந்த இடம். இந்த இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நம்பர் தர்றேன், நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசுங்க. நல்லபடியாக வந்து இந்த இடத்த வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனல், நம்ம யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.